அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அது நிறைவேற ஓர் அற்புதமான துஆ இருக்கின்றது. அல்லாஹ் சூரா அல் கசஸில் 28வது அத்தியாயத்தில் 24வது வசனத்தில் இது பற்றி குறிப்பிடுகின்றான். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையைத்தான் நாம் இப்பொழுது இங்கு பார்க்க போகின்றோம்.
رب إني لما أنزلت إلي من خير فقير.
ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மினல் ஹைரின் ஃபகீர் எனும் துஆவே அதுவாகும். அதன் பொருள் என்னவென்றால், என் இரட்சகனே, என் பால் நீ என்ன நலவுகளை இறக்கினாலும் அதன் பால் நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்பதாகும். இந்த துஆவைத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அதன் பின்னால் அவர்களை அல்லாஹ் எதிரிகளின் சூழ்ச்சிகளில் இருந்து பாதுகாத்தான். அதே போல அல்லாஹ் அவர்களுக்கு திருமணத்தை செய்து கொடுத்தான். அதே போல் அல்லாஹ் அவர்களுக்கு தொழிலை ஏற்படுத்தி கொடுத்தான். மேலும் தூதுத்துவத்தை கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்தினான் என்று சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த துஆவின் பரக்கத்து தான் அதற்கு காரணம் எனவும் சில அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த துஆவை தொடர்ச்சியாக ஓதி வருவோம். அல்லாஹ் எமக்கு என்ன தேவை இருந்தாலும் அந்த தேவைகளை நிறைவேற்றி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.